பூதத்தாழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் ஒருவர். முதல் ஆழ்வார்கள் என போற்றப்பட்ட 3 ஆழ்வார்களுள் ஒருவராக விளங்கினார். மாமல்லபுரத்தில் பிறந்த இவர் வைணவ நூல்களின் தொகுப்பான 4000 திவ்ய பிரபந்தங்களில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை பாடியுள்ளார். இது 100 வெண்பாக்களால் ஆனது. மாமல்லபுரத்தில் உள்ள தலசயனப் பெருமாள் கோயிலை அண்டிய பகுதியிலேயே இவர் பிறந்ததாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் முன்பு இதை குறித்த மண்டபம் ஒன்றும் இருந்ததாக தெரிகிறது. இக்கோயிலின் வெளிச்சுவரிலே அதனை பூதத்தாழ்வாரின் அவதாரத்தலம் எனக் குறிப்பிடும் அறிவிப்பு பலகை ஒன்று பொருத்தப்பட்டிருப்பதைக் காணலாம். திருமாலின் கையில் உள்ள 5 ஆயுதங்களில் ஒன்றான கௌமோதகி என்னும் பெயருடைய கதாயுதத்தின் அம்சமாக இவர் பிறந்தார் என வைணவம் நம்புகின்றது. திருமாலின் மீது இவர் கொண்ட பக்தியைக் காட்டும் இவரது பாடல்களிலே இவருடைய தமிழ் பற்றும் புலப்படுகின்றது. இவர் பொய்கையாழ்வார், பேயாழ்வார் எனும் ஆழ்வார்களுடன் ஒரே காலத்தில் வாழ்ந்தவராவார். இவர்கள் மூவரும் ஞான, பக்தி, வைராக்கியங்கள் மிக்க துறவரம் பூண்டு ஆண்டவனின் நினைவிலேயே உருகி உள்ளம் கனியப் பாடியவர்கள். உண்டியே உடையே என உகந்தோடும் மக்களோடு கலவாமல் ஒரு நாள் இருந்த இடத்தில் ஒரு நாள் இராமல் ஒருவரை ஒருவர் அறியாமல் தனித்தனியே சஞ்சரித்துக் கொண்டிருந்தனர். இந்து சமயத்தாரால், குறிப்பாக வைணவ பிரிவினரால் நம்பிக்கையுடன் போற்றப்படும் இவ்வரலாறு சுவை மிகுந்தது. இறைவன் இவர்களால் உலகை உய்விக்க கருதி திருக்கோவலூரில் ஒரு வீட்டின் இடைகழியில் மழை பெய்யும் ஒரு நாள் இரவில் ஒருங்கிணைத்தான். எவ்வாறெனில், தனித்தனியாக தலயாத்திரை மேற்கொண்ட 3 ஆழ்வார்களும் திருக்கோவலூரில் ஒரே சமயத்தில் நுழைய பெருமழை உண்டானது. மழைக்கு ஒதுங்கும் பொருட்டு ஒரு குடிசையை நெருங்க அவ்விடம் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் எனும் அளவில் இருக்க இம்மூவரும் அங்கு சிறிது நின்று கொண்டிருக்க நான்காமவராக இருந்து இருளில் நெருக்கத்தை உண்டு பண்ணினான் இறைவன். நெருக்கத்தின் காரணத்தை அறிய வேறு விளக்கின்மையால் பொய்கையார் பூமியாகிற தகழியில் அகல் விளக்கு கடல் நீரை நெய்யாகக் கொண்டு சூரியனை விளக்காக ஏற்றினார். பூதத்தார் அன்பாகிய தகழியில் அகல் விளக்கு ஆர்வத்தை நெய்யாகக் கொண்டு சிந்தையாகிய திரியில் ஞான விளக்கை ஏற்றினார். இவ்விரண்டின் ஒளியால் இருள் அகல நெருக்கத்திற்குக் காரணமான இறைப்பொருளைக் கண்டார். பின் மூவரும் அப்பொருளின் சொரூபத்தை அறிந்து அனுபவித்து ஆனந்தம் எய்தினர். இவ்வரலாற்றின் உட்பொருள் யாதெனில், பொய்கையாரின் செயல் புற இருள் நீக்கியது, பூதத்தார் செயல் அக இருளை நீக்கியது. அக இருள், புற இருள் இவ்விரண்டும் நீங்கினால் பரமனைக் காணலாம்.
ஆகஸ்ட் முதல் 2 ஆழ்வார்கள் செயல்கள் அக புற இருள் நீக்க பேயாழ்வார் இறைவனின் வடிவழகை அன்பெனும் வெளிச்சத்தில் கண்டார் என்பதாம். அவ்வானந்தம் உள்ளடங்காமல் மேலே வழிந்து செய்யுள் வடிவமாக வெளிவரலாயிற்று. அச்செய்யுள் தொகுதியே முறையே முதல் திருவந்தாதி பொய்கையாருடையது, இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாருடையது, மூன்றாம் திருவந்தாதி பேயாருடையது எனப் பெயர் பெற்றன. இறைவனின் நாடகம் உண்மையில் நடந்தது என்று இந்து சமயத்தார் நம்புவதற்கு இம்மூன்று திருவந்தாதிகளில் உள்ள பாடல்களே முக்கிய சான்றுகளாகின்றன. 13 திருக்கோவில்களே 4000 திவ்ய பிரபந்தில் 30 பாசுரங்களில் பாடியுள்ளர். திருக்கோவில் படம் இடம் திருமால் திருமகள். 1 திருப்பதி திருவேங்கடமுடையான் அலர்மேல் மங்கை தாயார். 2 திருவரங்கம் அரங்கநாதர் பெரிய பிராட்டியார். 3 திருமாலிருஞ்சோலை சுந்தரத்தோளுடையான் சுந்தரவல்லி நாச்சியார். 4 திருப்பாற்கடல் குர்ம திருமால் திருமகள். 5 திருக்குடந்தை ஆராவமுதன் கோமலவல்லி. 6 திருக்கோட்டியூர் சௌமிய நாராயணன் மகாலட்சுமி. 7 திருக்கச்சி பேரருளாளன் பெருந்தேவி தாயார். 8 திருப்பாடகம் பாண்டவ தூதர் சத்யபாமா ருக்மணி. 9 திருக்கோவலூர் திருவிக்கிரமன் பூங்கோவல் நாச்சியார். 10 திருத்தஞ்சை மாமணிக்கோயில் நீலமேக பெருமாள் விஷ்ணு. மணிகுன்ற பெருமாள் விஷ்ணு. நரசிம்மர் விஷ்ணு. 11 திருநீர்மலை நீர்வண்ண பெருமான் அணிமாமலர் மங்கை தாயார். 12 திருக்கடல் மல்லை உலகுய்ய நின்ற பெருமாள் நிலமங்கை நாச்சியார். 13 திருத்தங்கல்.
Thank you for watching. Please do like, share and subscribe, and don't forget to click the bell icon to receive regular updates on spiritual healing, law of attraction, chakra and aura balancing, and manifestation meditation. Signing off now on behalf of Vasantha Vidhya Spiritual Hub, it's your Babaji Gopalakrishnan, spiritual healer, manifestive meditation trainer, chakra and aura balancing therapist, and holistic life coach.